நாங்கள் இன்றைக்கு ஒரு சேலஞ்ச் செய்ய போகிறோம். ஆனால் சேலஞ்ச் எனக்கு எனக்கே பயமாக தான் இருந்துச்சு. Jolo chips challenge. இந்த சேலஞ்சை வந்து ரெண்டு பேருக்கு சேலஞ்ச் பண்ண போகிறோம். இந்த வீடியோட கடைசியில் பாருங்கள். இந்த ஜோலோ சிப்ஸை ஸ்ரீலங்காவில் தேடி கடைசி ஒன்றரை வருஷமாக ஸ்ரீ ஸ்ரீலங்காவில் இல்லை. அதனால் வந்து ஒரு ஆள்கிட்ட இந்தியா போகிற ஆள்கிட்ட சொல்லி அங்கே போய் அவன் ஓட பண்ணி அதுக்காண்டி கொண்டு தந்த சிப்ஸ் தான் ஜோலோ சிப்ஸ். ஆனால் இப்போ டெராஸில் இருக்குது. இந்த சேலஞ்ச் முடிய நீங்களும் அதை சாப்பிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு சேலஞ்ச் செய்யுங்க.
இருங்க இருங்க இருங்க.
பொக்ஸை பார்க்க பயமாக இருக்குல்ல, சாப்பிட்டா ஸ்ட்ரைட்டாக சாப்பாட்டிக்கு போவோங்கன்னு சொல்லித்தான் ஒரு சிம்பாலிக்காக காட்டியிருக்காங்க. அபாயம். சரி, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு சிப்ஸ் இருக்கு. வேற எதுவும் டிஸ்க்ளைமர் எதுவும் போட்டிருக்காங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பின்னால் என்னென்ன இன்க்ரீடியன்ட் போட்டிருக்கு எல்லாமே பெப்பர் எல்லாமே உரைப்பான சாமான் தான் போட்டிருக்காங்க. ஒரே ஒரு சிப்ஸ் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். எதுக்கும் ஆபத்துக்கு காய்கறி ஆஃபரில் வாங்கினேன் ஆஃபரில் வாங்கின மில்க் கொண்டு
என்னடி செய்யுதுகள் இந்த பூனைகள்? தர்சி, நீ எட்டி பாருங்க இதுல.
என்ன பதட்டமாக இருக்கு.
எனக்கு அதான் தெரியும் இல்லை. நான் போறேன், நான் போறேன். யோசிச்சு பார்த்தனா அதுக்கு தானே கை கொடுக்குது போல அது.
சரி,
ஆஹா.
ஃபுல்லா ஆ உடைஞ்சிச்சு. இதுதான் அந்த சிப்ஸ். அது உடைஞ்சிட்டு அதை விட கொஞ்சம் எல்லாம் உடைஞ்சு கொஞ்சம் தூளாயிட்டு. ஏன்னா வெக்யூம் கட் பண்ணி தான் உள்ளே வச்சுருக்காங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். டைம் எல்லாம் தேவையில்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரே எப்படி இருக்குன்னு ஆகும். ஐயோ, அது ஞாபகம் வருது.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
அந்த சைனீஸ் நூடுல்ஸ் சாப்பிட்டது அதை விட பயங்கரமாக இருக்க மாட்டா ஆளு. ஒரேடியாக சாப்பிட்றோம். சாப்பிட்டு ரியாக்ஷனை பாவம். மனமெல்லாம் பயங்கரமாக தான் இருக்கு. பயமா இருக்கேன்னு தெரியல.
சிப்ஸ்.
ம மணக்கான்னு இருக்கு. ஒரே எல்லாத்தையும் சாப்பிடுவோம். இந்த பழக்கம் மட்டும் விட்டு போகுது. இதான் உரைப்பு தொடங்குது.
No.
முறைக்கு
ம்ஹும். அஞ்சு நிமிஷம் சேலஞ்ச். முதல்ல அந்த தண்ணீர் எல்லாம் எடுத்து விடு.
ம்
என்ன அமைதிமா?
மயான அமைதியா இருக்கு.
அமைதி.
சாகப்பாட.
வெல்ல சொல்லாம உள்ள அழுகுறண்டா.
தண்ணி தண்ணி.
ஆ குடிக்கலாம், இப்போ குடிக்கலாம், இப்போ குடிக்கலாம். கொண்டு வா, கொண்டு வா.
Five minutes challenge. Five minutes.
ஒன்றும் இல்லை. அது ஊத்துங்க, அதை கீழே ஊத்துங்க, பார்க்கட்டும்.
உழைக்கிறா சரியா?
ஓ, நீங்க அது பார்த்தது இல்லையா அந்த சைனீஸ் ஆக்கள் சேலஞ்ச்?
கொண்டு வாங்க.
கொடுக்குறேன் கொடுக்குறேன்.
ஃபைவ் மினிட்ஸ் இருக்கும்.
ஒரு சிப்ஸ் தானே இருக்கு அதுக்குள்ள.
ம்.
ஜஹான சைனீஸ் சாப்பாடு அது.
இது ஒரு சைனீஸ் கேர்ள் சேலஞ்ச் பண்ணி ஃபைவ் மினிட்ஸ் இருந்து அவ நிறைய சாப்பிடுவாங்க.
ஆ, இதுல
இவருக்கு கோவம் வரட்டும்.
ஆ
இவர் இது மட்டும் குடிச்சா காணுமென்ட்டு இருக்கு.
ஆ
அப்ப அதை பார்த்து ஆசைப்பட்டவர். ஓ என்னது? ம் ஆசைப்பட்டுட்டு அப்ப டன்சி இந்தியா போனதானே, அங்கே இருந்து ஆர்டர் பண்ணினாங்க.
ஆ யாரு?
டன்சி
ஆ ரன்சியெல்லாம் அந்த திலீபனா
திலீபன் இருநூற்றி நாற்பத்தொம்பது ரூபா அங்கே காசு ஆர்டர் பண்ணி எடுத்தேன்.
அங்க. ஆ வீடு எடுத்துட்டாங்களாமா?
இல்லக்கா,
எனக்கு அங்கால பக்கம் தெரியாது தரிசி.
அவங்க ஒர்க்கும் ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்துல தான்.
பக்கத்துல பத்திரமுள்ள சைடு என்ன அவங்க.
ஓ, இப்போ அதான் பார்க்குறாங்க. தனி என்ன செலவும் கூட இனி.
ஏன் அவங்க கல்யாணம் கட்டல?
கல்யாணம் தங்கச்சிக்காரிக்கு முடியத்தான் சும்மா கோயிலில் போய் தாலி கட்டேன். அப்ப இனி அந்த ஐடியாவும் இருக்காது.
இதெல்லாம் ரசிச்சு வச்சு குடிக்க வேண்டியது.
அவங்க இருக்கிற வேணும் மூன்று நாற்பது அக்கா.
மூன்று நாற்பது நாலு பத்து நேற்று.
ஆ, அதான் ரெஜிஸ்டர் மோதிரம்
ஓ
மதி
டேய் டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத.
கொடுத்துட்டு போனானக்கா கையில. எங்கேயும் போறேன்டா போறேன்டா மறந்துட்டா. இருக்குதா? இதுதான் ஐஸ்கிரீம் வாங்கி வைங்கன்னு சொன்னேன் நான்.
அதுல சீனியா விக்குதுடா.
சீனி எடுத்துட்டா முடிஞ்சு மில்க்.
போச்சு மட்டும் போடுறோம்.
எனக்கு மில்க் எனக்கு
போச்சு கட்டுக்காங்க வேற.
இதை பழைய வச்சு குடிச்சு வந்துருக்கேன்.
மஞ்சளா போதுமா? எப்படி இருக்குதா? ஈர மீர புறாவ அத்தை கடையில் ஈர.
முடிஞ்சு. ரெண்டாவது
இதான் ஐஸ்கிரீம் வாங்கி வைக்க சொன்னேன். பாவம்.
எத்தனை?
சீச சாப்பிடுங்க.
ஐயோ.
அக்கா சீனி வாங்கி வைங்க. பாவம் கொடுங்க.
கொடுக்கா கொடுக்கா ஒன்றும் கொடுக்காது.
முடிச்சிட்டு
வெளியில
சீஸ் சாப்பிடோன்னு குறைஞ்ச மாதிரி இருக்கு. எதிர்பார்த்த உரைப்பு தான், ஆனால் கொஞ்சம் கூட இருக்கு. தாக்கு பிடிக்கிறான் இவரத்தையும் சாப்பிட்டா தாக்கு பிடிக்கிறான். அதை மாதிரி சாப்பிட்டு இருக்கீங்களா? குறைஞ்சிட்டு குறைஞ்சிட்டு அவ்வளோதான், வேணாம் அவ்வளோதான். இந்த டிப்ஸை வந்து வீடியோ முதல்ல சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் சேலஞ்ச் பண்ணுறேன். ஒன்று ஜது இம்ப்ரெ இம்ப்ரெஷன், அடுத்தது வந்து ஹரிஸ் கப். ரெண்டு பேரும் தான் நூடுல்ஸ் சேலஞ்ச் பண்ண மாதிரி ஜோலோ சிப்ஸை சேலஞ்ச் பண்ணுறேன். நீங்களும் த- சாப்பிட்டு எவ்வளோ நேரத்தில் தாக்கு பிடிக்குன்னு பார்ப்போம். சாப்பிடல சாப்பிட இயலான்னு இல்லை. அந்த ஒரு ஒரு மில்க்கும் ஒரு ஒரு சீஸும் காணும் போல இருக்கு. இப்போ குறைஞ்சிச்சு.
Three hours later.